தமிழ்நாட்டில் இருக்கின்ற சில பல பிரச்சனைகள், தேவைகள், அதற்கு மத்திய அரசினுடைய உதவி தேவைப்படுகின்ற சூழலை மாண்புமிகு பாரத பிரதமரிடம் நாங்கள் எடுத்துக் கூறினோம். குறிப்பாக தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழையின் சராசரி அளவை காட்டிலும் மிக குறைந்த அளவு கடந்த வருடம் இந்த வருடம் மழை பெய்திருக்கின்ற காரணத்தினால் கடுமையான வறட்சி தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு மிகப்பெரிய குடிநீர் பிரச்சனை கிராமங்களிலிருந்து மாநகர் வரை ஏற்பட்டிருக்கிறது. குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உரிய நிதியை மத்திய அரசு கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ஆடு மாடுகளுக்கு கூட தேவையான தீவனங்கள் கிடைப்பதில் அங்கே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலையும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எடுத்துக் கூறினோம். விவசாயி இதனால் கடும் வறட்சியின் காரணமாக விவசாயிகள் தாங்கள் வாங்கிய கடனை, வங்கிகளில் வாங்கிய கடனை, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் மத்திய அரசு இந்த பிரச்சனையில் தீவிர தீவிர கவனம் செலுத்தி தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய கடனை ரத்து செய்யும்படி என்ற கோரிக்கையும் நாங்கள் வலியுறுத்தி மாண்புமிகு பாரத பிரதமரிடம் கோரிக்கை மனுவில் தந்திருக்கிறோம்.
மீனவர்கள் தாழ்த்தப்பட்ட
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு கொடுத்து உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வினுக்கு மாநில தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்றும், நீட் தேர்வுக்கான பாடத்திட்டம் சிபிஎஸ்இ சிலபஸை ஒட்டி வருவதனால் தமிழக மாணவர்களுக்கு அது சிரமமாக தேர்வு எழுதில் அவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கு சிரமம் ஏற்படுவதெல்லாம் கருத்தில் கொண்டு மத்திய அரசு தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்றும் கோரியிருக்கின்றோம். மருத்துவ மேல் படிப்புக்கு அரசு பணியில் இருக்கின்ற மாணவர்களுக்கு ஐம்பது சதவீதம் அவர்களுக்கு ரிசர்வேஷன் கோட்டா நீட்டு தேர்வு மூலம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் மத்திய அரசிற்கு நாங்கள் எடுத்து கோரியிருக்கின்றோம்.
பாரத பிரதமர் சேலம் உருக்காலை, சேலம் உருக்காலை.
மீனவர் எஸ்டி பட்டியல்
சேலம் உருக்காலையினுடைய பங்குகளை தனியாருக்கு விற்பதற்குரிய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அந்த கோரிக்கையினுடைய தொழிலாளர்கள் நலன் கருதி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கின்ற மீனவ பெருமக்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கப்படுவது அவசியம் என்ற கருத்தையும் மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலந்தொட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் மிகவும் வலியுறுத்தி நாட்டின் பிரதமருக்கு கோரிக்கை மனுவில் மாண்புமிகு அம்மா அவர்கள் தந்திருந்தார்கள். அதையும் நாங்கள் மீண்டும் இன்றைக்கு வலியுறுத்தி தந்திருக்கின்றோம். இவைகளுக்கெல்லாம் போதிய நிதியை தர வேண்டும் என்றும்
காவிரி காவிரி மேலாண்மை வாரியம்.
காவிரி நதிநீர் ஆணையத்தினுடைய இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டு இறுதி தீர்ப்பில் சொல்லியபடி காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம், காவிரி நதிநீர் முறைப்படுத்தும் குழு ஆகிய இரண்டையும் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினையும் அதனுடைய தேவைகளை தேவையின் அடிப்படையில் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் அவை உடனடியாக மத்திய அரசு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தனிக்கவனம் செலுத்தி அது உடனடியாக அமைக்கப்படும் என்ற கருத்தையும் நாங்கள் இன்றைக்கு வலியுறுத்தியிருக்கின்றோம். விவசாய பெருங்குடி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் எல்லாம் பாரத பிரதமர் அவர்கள் கவனத்துடன் கேட்டறிந்து கோரிக்கை மனுவை கவனமாக கேட்டார்கள். உரிய கவனம் செலுத்தப்படும் என்ற மாண்புமிகு பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார் என்பதை தெரிவித்தார்.
சார், எழுத்து வடிவில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சார், டாக்டர் மைத்ரேயன் தலைமையில ஒரு பன்னெண்டு எம் எம்பிக்கள், அதாவது உங்க பிரிவு வந்து ராஷ்டிரபதியை பார்த்து ஒரு மனு அளித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மனு உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பப்பட்டு அது சம்பந்தமா நேற்று உள்துறை அமைச்சகம் டாக்டர் மைத்ரேயனுக்கு பதில் அளிக்கப்பட்டு அது சம்பந்தமா சிபிஐ விசாரணை தேவைன்னு நீங்க பிரதமர்கிட்ட இன்னைக்கு கோரிக்கை வைக்கிறதா இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு டாக்டர் தம்பித்துரை அவர்கள் தலைமையில் பனிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாரி டாக்டர் மைத்ரேயன் அவர்கள் தலைமையில் ராஷ்டிரபதி அவர்களை ஜனாதிபதி அவர்களை சந்தித்து மாண்புமிகு அம்மாவுடைய மரணத்திற்கு உரிய நீதி விசாரணை மத்திய புலனாய்வுத்துறையின் மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கை மனுவை அளிக்கப்பட்டது.
மைத்ரேயன், டாக்டர் மைத்ரேயன்.
அந்த கோரிக்கை மனு உள்துறை மூலமாக தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளருக்கு அனுப்பப்பட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டு தலைமைச் செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதமர்கிட்ட கேட்டீங்க இன்னைக்கு?
அதையும் வலியுறுத்தி கேட்டோம்.
சார், இப்போ
அரசியல் ரீதியாக என்ன பேசப்பட்டதா? நீங்க தமிழகத்தினுடைய விவசாயிகள் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, இதை பத்தி எல்லாம் பேசணும்னு சொன்னீங்க. முக்கியமா அரசியல் ரீதியாக தான் இந்த சந்திப்பு இருந்ததுன்னு தெரிய வருது. அரசியல் ரீதியாக என்ன பேசப்பட்டது? அந்த சிபிஐ விசாரணை தொடர்பாக முதல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மரணத்தில் வந்து மர்மம் இருக்கிறது. அந்த சிபிஐ விசாரணை வேணும்
தமிழக மக்களுடைய முக்கியமான கோரிக்கைகளை, அரசிற்கு தேவைப்படுகின்ற முக்கியமான பல பிரச்சனைகளுக்கு மத்திய அரசு கவனம் செலுத்தி அது தீர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் தான் நாங்கள் முன்னிறுத்தி பேசினோம்.
பிரதமர்.
மற்றபடி அரசியல் ரீதியான பிரச்சனைகள் நாங்கள் பேசவில்லை.
சார், நீங்க தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவும் அவர்களுடன் இணக்கமாக செல்லக்கூடியதாக அந்த ஒரு காட்சி வந்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வந்த நிலையில இப்போ பிரதமருடனான இந்த சந்திப்பு அதனை உறுதி செய்யும் வகையில தான் இருக்கும்.
சார்
யூகங்கள் அடிப்படையான கேள்விகளுக்கு பதில் சொல்கின்ற நிலையில் நாங்கள் இப்பொழுது இல்லை. பொதுவாகவே பாரதிய ஜனதா இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு மாநில அரசிற்கு தேவைப்படுகின்ற அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஆகவே மத்திய அரசினுடைய கவனத்திற்கு தமிழகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் கொண்டு வருவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய சனி சார்பாக எங்களுக்கு முக்கிய பணியாக இந்த நேரத்தில் இருப்ப நாங்கள் நாட்டினுடைய பிரதமரை சந்தித்து இன்றைக்கு கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம்.
சார், உங்க கோரிக்கைகள்லாம் எழுத்து வடிவில் கொடுத்தீங்களா இல்லை ஒரு இன்ஃபார்மலா பேசுன மாதிரி?
சார்
எழுத்து வடிவிலே கொடுத்திருக்கிறோம்.
சார் தமிழ் சார் தமிழக விவசாயிகள் வந்து நாற்பத்தி ஒரு நாட்களாக டெல்லியில போராட்டம் நடத்தினாங்க. மத்திய அரசு வந்து அவருடைய கோரிக்கையை வந்து கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. மீண்டும் போராட போவதாக சொல்லியிருக்காரு. அது பற்றி நீங்கள் வந்து குறிப்பாக பேசுனீங்களா?
நாங்கள் தமிழக விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தனிக்கவனம் மத்திய அரசு செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை மனுவில் குறிப்பிட்டிருக்கிறோம்.
இல்ல பிரதமர் ஏதாவது உறுதி அளித்திருக்காரா அவங்க கோரிக்கையை பரிசீலிப்பதாக?
இல்ல, அவர்கள் முதலமைச்சர் சந்தித்த பின்னர் கூட இப்போது வந்து போராட்டத்தை மறுபடியும் தொடங்க போகிறார்கள் டெல்லியில இருபத்தி ஒன்னாம் தேதி. ஸோ அது பெரிய அளவில் இதுக்குமே எதிர்பார்க்கப்படுகிறது.
விவசாயிகள் அவருடைய கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் நடத்துவது அது அவருடைய உரிமை. மத்திய மாநில அரசுகள் அதில் தனி கவனத்தம் செலுத்த வேண்டும் தான் எங்களுடைய நிலை கோரிக்கை.
நீங்க இங்க நிறைய நலத்திட்டங்களுக்காக தான் இப்ப சந்திச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசுக்கு இந்த மத்திய அரசு அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆதரவான நிலையில இருக்காங்களா? இபிஎஸ் அணிக்கு அந்த ஒரு ஆட்சிக்கு இருக்கிறாங்களா? அது மாதிரி உங்களுக்கு தோணுதா? இல்ல நீங்க இருந்தப்போ உங்களுக்கு அதிகமான ஆதரவு இருந்த மாதிரி இருக்கு?
பொதுவாகவே மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் தேவைப்படுகின்ற உதவிகளை செய்கின்ற அரசாகத்தான் இப்பொழுது இருக்கின்ற அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இரு.